ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Rajesh Revathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கார் எடுத்திருக்கோம். அந்த காருக்கு வந்து நம்ம லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த லைசன்ஸ் கோசம் வந்து இப்போ நம்ம வந்து you turn பண்ணி காட்ட சொல்லியிருக்காங்க, எட்டு போட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. பைக்கில் தான் எட்டு போட்டு காட்டினா லைசன்ஸ் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மையே. இப்போது வந்து கார்லேயும் வந்து நம்ம எட்டு போட்டு காட்டணுமா, எட்டு போட்டு காமிச்சாதான் லைசன்ஸ் கொடுப்பாங்களாம். இப்போ நீங்கள் இவர் எட்டு போட்டு காட்டுறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் சேனலை என்ன புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பேசுங்க.
எட்டு போட்டு காட்ட சொல்லியிருக்காங்க காரில். எட்டு போட்டு காட்டுவோம். காட்டிட்டு ஓகேன்னா ஆர்டிஓ லைசன்ஸ் கொடுத்துருவார்.
கண்டிப்பாக போடுவியா?
போட்டுடலாம்.
நல்லா ஓட்டுறாரு, சூப்பராக ஓட்டுறாரு. ஆனால் ஸ்டார்டிங் ஓடுறது தான் கொஞ்சம் பயந்தேன் நான். ஏன்னா இவர் டாட்டா ஏசி ஓட்டி இருக்காரு. அதனால் அந்த நம்பிக்கையால் தான் நாங்கள் காரே எடுத்தோம். பரவாயில்ல, கரெக்டாக தான் ஓட்டுறாரு, சூப்பராக ஓட்டுறாரு. பயம்லாம் ஒன்றும் இல்லை, நம்பி போகலாம். நல்லா சூப்பராக ஓட்டுறாரு. அவர் எட்டு போடுறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். எங்கள் சேனலை புதுசாக என்ன பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், மறந்துடாதீங்க. அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்,
பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம வந்து you turn போட்டு காட்டுறதுக்காக வந்திருக்கோம் லைசன்ஸ் கோசம். அந்த இடம் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்துல வந்து you turn பண்ணி காட்டணும். எங்கள் ஹஸ்பண்ட் நிற்கிறார், தெரியுதுங்களா? வராரு. ஃபார்ம் கொடுத்துருக்காங்க ஏதோ கையில், அதை வச்சுக்கணும் போல இருக்கு. வராரு, பார்க்கலாம். இப்படி வருவார் பார்த்தா இப்படி வராரு. என்னாச்சு?
Purathur R T O success.
Success. Wow, கட்டு you turn பண்ணி காட்டணுமா?
ஆமாம்,
என்ன சொன்னாங்க?
இல்லை, எடுத்து அதில் போய் அது அந்த பைக் வருதுல்ல, அந்த பைக் வர மாதிரி வந்துட்டு திரும்பவும் இப்படி வரணும்.
ம் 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 ம்
இப்படி வந்துட்டு அது அந்த ரெண்டு லைன் இருக்குது பார்த்தியா, வெள்ளை கலர் கோடு, அதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் போட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே வெளியே போயிடணும்.
ம் ம் ஆமாம்.
ரோட்டுக்கு வெளியே போய் அப்படியே வரணும். எட்டு போடுற மாதிரி எட்டு தான் போடணும்.
ஓ, காரில் கூட எட்டு போடணுமா?
ஆமாம், காலையும் எட்டு போட்டு தான் ஆகணும்.
சரி ஓகே, பார்க்கலாமா? கரெக்டாக போட்டுருவியா?
போட்டுருவேன். ரதி, நம்ம தூக்கம் வந்துச்சா?
ம். ஏன் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
நான் ஆர்டிஓ செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஓட்டி காமிச்சாச்சு.
ம்.
இனிமேல் தான் தெரியும் எப்போ லைசன்ஸ் கொடுப்பாங்கன்னு. அதுக்குள்ள காலையிலே தூங்குறேன்.
கூப்பிட்டோன்னே எனக்கு கூப்பிட்டு தலை குளிச்சல,
எத்தனை இட்லி சாப்பிட்டா?
ரெண்டு இட்லி சாப்பிட்டேன்.
ரெண்டு இட்லி சாப்பிட்டியா? தலைக்கு வர குளிச்செல்லாம் அதான் தூக்கம் வருது. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து பத்து நிமிஷம் தான் time. Okay
Rajesh, all the best. ஓகேவா?
okay, all the best.
சீக்கிரம் கரெக்டாக ஓட்டிட.
ம், ஓகே ஓகே ஓகே. லைசன்ஸ் வந்தாச்சு.
ஹாப்பியா?
ஹாப்பி. ம், எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் போகலாம்.
இனிமே கார் எடுத்துட்டு போவ. ம்,
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் போகலாம்.
சூப்பர்.